ஆண்டவனின் அனுகிரகத்தையும் அருளாசியும் பெற்றுத்தர இருக்குது. ஏன்னா கன்னிக்கு அவ்வளோ வந்து ஒரு அருமையான பலன்கள் ஏற்கனவே சொல்லியிருக்கிறேன். முழுமையான பலனை வந்து முழுவதுமாய் பெறப்போகிறவர்கள். ஏன்னா அந்த குரு வக்ரம் அவங்களுக்கு மிகச்சிறப்பான பலன்களை. ஏன்னா 10லேருந்து 11க்கு வந்து இப்போ வக்ரமாகி அவர் டிரான்சிட்டில் திரும்பி போகிறதும் ரொம்ப அருமை. ரொம்ப கஷ்டப்பட்டுடுச்சு கன்னி, நான் அதை நிறைய சொல்லிட்டேன். ஏன்னா தசா புத்திகள் இன்னும் வந்து உங்களுக்கு ஆப்டாக இருந்துச்சு, ஆப்டான லக்னங்களில் இருக்கிறீங்க அப்படின்னீங்கன்னா உங்களுக்கு இது வரைக்கும் தொழிலில் வந்து இருந்தால் அனைத்து விதமான பிரச்சனைகளையும் ஒரு தொழிலையே வந்து ஒரு வழக்கு. ஏன்னா அந்த சனி பயிற்சியாக இருக்கும் பொழுது இந்த வழக்கு மாட்டியிருப்பாங்க. ஒரு பணத்தை கொடுத்தோ இல்லை தொழில் சார்ந்த வழக்குகள் பிரச்சனைகள் தான் அதான் தீர்ப்பது. தொழில் சம்பந்தமான நம்மளுக்கு தொழிலுக்கு ஒரு சொந்தமான இடம் வாங்குறது, இல்லை மேலதிகாரியே வந்து ரொம்ப இவருக்கு டார்ச்சர் கொடுத்துருந்தாருன்னா அவர் வந்து உங்களை வந்து நல்லா ஸ்டடி பண்ணி பார்த்துருந்து நீங்கள் நல்லா உண்மையாக உழைக்கிறீங்கன்றதை அறிந்து உங்களுக்கு சப்போர்ட் பண்ணுவார் ப்ரமோஷனுக்காக. அந்த மாதிரியான ஒரு அருமையான சூழலும் இந்த காலத்திலேயே இருக்கணும். ஸ்ட்ரகிள்ஸ் நம்ம சொல்லவே வேண்டாம். ராகு இருந்து படாத பாடப்பட்டது நகர்ந்தது ஒரு பெரிய விஷயம். இப்போ குருவானவர் இதற்கெல்லாம் வந்து மொத்தமான பலன் சொல்லுவோம் இல்லையா, நம்ம வந்து நான் இவ்வளோ பூஜை பண்ணியிருக்கேன், இவ்வளோ சாமி கும்பிட்டுருக்கேன், இவ்வளோ நல்ல காரியங்கள் பண்ணியிருக்கேன், ஆனால் கடவுளுக்கு கூட கண்ணு இருக்கான்னு தெரியல, எனக்கு ஒரு நல்லது நடக்க மாட்டேதே வாழ்நாளில், எனக்கு நடக்கலை, என் குடும்பத்துக்கு செஞ்சாலும் நடக்கலை, என் பிள்ளைங்களுக்கும் நடக்கலை, இல்லை எனக்கு ஒரு குழந்தை பாக்கியமே இல்லை அப்படின்றவங்களுக்குலாம் இப்போ அனைத்து விதமான பலன்களையும் கன்னிக்கு தொழில், திருமணம், வேலை வாய்ப்பு, குழந்தை பேறு அப்படின்னு அனைத்திலையும் இருக்கக்கூடிய பிரச்சனைகளை சீர்படுத்தி கொடுக்க போகுது.
கொடுத்துற போகிறார்.
உங்கள் தசா புத்தி சிறப்பாக இருக்கும் பட்சத்தில் முழுமையான பலன்களை அட்டகாசமாய் பெறப்போகுது கன்னி அப்படின்னு சொல்லலாம். ஓம் சரவண பவ. பாலும் தெளிதேனும் பாகும் பருப்பும் இவை நாளும் கலந்துனக்கு நான் தருவேன். கோலம் செய் துங்க கரிமுகத்து தூமணியே நீ எனக்கு சங்கத்தமிழ் மூன்றும் தா. Jothidar Yugam யூடியூப் சேனல் அன்பர்கள் அனைவருக்கும் ஆதித்ய சுவர்ணலட்சுமியின் ஆத்ம வணக்கங்கள். இந்த பதிவு மிகச்சிறப்பான பதிவு அப்படின்னு சொல்லலாம். என்னம்மா பதிவு அப்படின்னு ஆர்வத்தோட கேட்குறவங்களுக்கு இது குரு வக்ர பயிற்சி பலன்கள். ஏன்னா குரு வந்து நம்மளுக்கு பயிற்சி ஆனார், அதிசாரத்தில் பயிற்சியாகி இப்போ வக்ரத்தோடு வந்து அவர் இருக்க போகிறார். அதுக்கப்புறம் நம்மளுக்கு டிசம்பர் ஒரு 5 தேதியில அவர் வந்து நமக்கு மிதுனத்திற்கும் சென்றிடுவார். இந்த அதிசாரம் என்பது மிக வேகமாக வந்துடுவார். கண்ணிமைக்கும் நேரத்தில் நமக்கு ஒரு வாழ்நாள் முழுவதும் நடக்காத பலன்களை கூட ஒரு ஃப்ராக்ஷன் ஆஃப் செகண்ட் சொல்லுவோம் இல்லையா, அந்த மாதிரி வந்து நம்மளுக்கு கொடுத்துட்டு போக போகிறார். ஏன்னா அவர் பூரண சுபர் அல்லவா, அவர் இருக்கக்கூடியது அவருக்கு பிடித்தமான வீடான கடகத்துல இருந்து அவர் உச்சநிலையை வேற அடைய போகிறார். அதனால நம்ம வந்து இந்த ராசிகளுக்கெல்லாம் என்ன மாதிரியான பலாபலன்கள், இதனால் வந்து அதிகப்படியான ஒரு ஜாக்பாட், ஒரு செல்வ வளமையை யார் பெறப்போகிறீங்க, இல்லை யாரெல்லாம் வந்து கொஞ்சம் விழிப்புணர்வு கவனமாக இருக்கணும். ஏன்னா அவர் வந்து உட்கார்ந்தாலுமே ஒரு சாதகமில்லாத இடத்தில் உட்கார்ந்தாலும் கூடமே அவருடைய பார்வை வந்து நன்மை செய்யும். அதனால வந்து எப்படி இருந்தாலுமே நம்ம ஒரு சின்ன ஒரு பெனிஃபிட் அடைஞ்சிடலாம். அது என்ன என்பதை இந்த பதிவில் தெளிவாக காணலாம் வாங்க. கன்னி ராசி கன்னி லக்னத்திற்கான பலன்களை காணவிருக்கிறோம். இந்த குரு வக்ர பெயர்ச்சி ஆண்டவனின் அனுகிரகத்தையும் அருளாசியும் பெற்றுத்தர இருக்குது. ஏன்னா கன்னிக்கு அவ்வளோ வந்து ஒரு அருமையான பலன்கள் ஏற்கனவே சொல்லியிருக்கிறேன். முழுமையான பலனை வந்து முழுவதுமாய் பெறப்போகிறவர்கள். ஏன்னா அந்த குரு வக்ரம் அவங்களுக்கு மிகச்சிறப்பான பலன்களை. ஏன்னா 10லேருந்து 11க்கு வந்து இப்போ வக்ரமாகி அவர் டிரான்சிட்ல திரும்பி போகிறதும் ரொம்ப அருமை. ரொம்ப கஷ்டப்பட்டுடுச்சு கன்னி, நான் நிறைய சொல்லிட்டேன். ஏன்னா தசா புத்திகள் இன்னும் வந்து உங்களுக்கு ஆப்டாக இருந்துச்சு, ஆப்டான லக்னங்களில் இருக்கிறீங்க அப்படின்னீங்கன்னா உங்களுக்கு இது வரைக்கும் தொழிலில் வந்து இருந்தால் அனைத்து விதமான பிரச்சனைகளையும் போக்கி கொடுத்துருவார். தொழிலில் வந்து என்னால் முன்னேற வர முடியலமா, நான் நிறைய உழைப்பு போட்டேன். ஏன்னா தொழிலை பற்றி அதிகமாக கவலைப்படக்கூடியது கன்னி அப்படின்னு வந்து சொல்லிடலாம். நிறைய அது வந்து நிறைய 10 பேர் செய்கிற வேலையை செய்யும், ஆனால் ஒரு ஆள் சம்பளம் கூட அதுக்கு ஒழுங்காக கிடைக்காது. அப்படி வந்து தொழிலில் வந்து ரொம்ப கஷ்டப்படக்கூடிய கன்னிக்கு நல்ல தொழில் மாற்றங்களையும் உத்தியோக மாற்றங்களையும் ஊர் மாற்றங்களையும் இடம் மாற்றங்களையும் நல்ல சம்பள ஹைக்கையும் கொடுத்துரும். அதுக்கான ஒரு நல்ல மதிப்பு மரியாதை கௌரவம் இதெல்லாம் கொடுக்கும். நேம் ஃபேம் பேர் புகழ் எல்லாமே கிடைச்சிரும். இது வரைக்கும் கணவன் மனைவி உறவில் இருந்த பிரச்சனைகளை தீர்த்து கொடுத்துரும். முதல்ல கன்னிக்கு வந்து திருமணத்தை தான் செஞ்சு கொடுக்க போகுது. ஏழை வந்து ரொம்ப சிறப்பாக பார்க்குது. இது வரைக்கும் வந்து பிரிஞ்சு போயிட்டு அம்மா வீட்டுக்கு போய் இந்த மனைவி கூட இப்போ வந்துடும். பெண்களுக்கு இப்போ வீட்டில் பிரச்சனையாக இருந்திருக்கும்ல, இப்போ மாமியார் நாத்தனாரால தான் பிரச்சனை சொல்லிட்டு இது வந்து புதுசாக கல்யாணம் ஆனவங்க வந்து இப்போ மாமியார் வீட்டில் இருக்கிறாங்கன்னு வச்சுக்கோங்களேன். இப்போ அம்மா வீட்டுக்கு போயிட்டாங்கன்னா இப்போ பேசி சமாதானம் பண்ணி அவங்கள வந்து கூப்பிட்டு வந்துடுறாங்க. அம்மா நாங்கள் எதுவும் பண்ணல, நான் வந்து என் பையன் மேலே தான் தப்பு, என் பொண்ணு மேலே தான் தப்புன்னு அவங்க தரப்பு தப்பாக உணர்ந்து உங்களை சமாதானம் செய்து கூட்டு போகக்கூடிய ஒரு சிறப்பான நேரம். இந்த நேரத்தில் வந்து நீங்கள் வந்து ரொம்ப கெடுபிடியாக இருக்கக்கூடாது. ஏன்னா அவங்களே வரும்போது நம்ம அந்த இடத்துல ஒரு கன்வீனியன்ஸ் ஆகி போயிடணும். ஏன்னா நம்ம பழசெல்லாம் நினச்சி அதே திருப்பி திருப்பி கேட்கக்கூடாது. இந்த காலகட்டம் நல்ல திருமண வாழ்க்கை, திருமண வாழ்வில் இருந்த பிரச்சனைகளை தீர்த்து கொடுப்பது, நல்ல மனதுக்கு விரும்பிய யாரையாவது விரும்புறீங்க ரிலேஷன்ஷிப்பை வந்து வீட்டில் சொல்லி நம்ம சம்மதம் வாங்கணுன்றதுக்கெல்லாம் இது நல்ல ஏற்ற காலம். மாணவர்களுக்கு நல்ல ஒரு கல்வி முன்னேற்றம் இருக்கும். அந்த உங்களுக்கு விருப்பப்பட்ட கல்வியை எடுத்து படிக்கக்கூடிய ஒரு வாய்ப்பும் அதற்கான ஒரு வழிமுறைகள், ஒரு எக்ஸாமுக்கு வந்து ப்ரிப்பேர் பண்ணுறது இதெல்லாம் ரொம்ப சிறப்பாகவே இருக்கும். வெளிநாட்டுக்கு போகிறதுக்கான அந்த வழிவகைகளையும் செஞ்சு கொடுத்துரும். பெண்களாக இருக்கிற பட்சத்தில் நல்ல ஆடை ஆபரண சேர்க்கையும் அதே போல் உங்கள் பிள்ளைகளின் முன்னேற்றத்தை கண்டு நீங்கள் மகிழ்வது. ரொம்ப நீண்ட காலமாக வந்து புத்திர பாக்கியம் இல்லாதவர்களுக்கு இப்போ புத்திர பாக்கியம் கிடைப்பது, நிறைய ட்ரீட்மெண்ட் பண்ணி கிடைக்காதவங்களுக்கு கூட இப்போ இயற்கையாகவே இறைவனுடைய பெருங்கருணையால் கிடைப்பது, நல்ல வீடு வண்டி வாகனம் சேர்க்கை ஏற்படுவது, வழக்குகள்லாம் நடைபெற்றிருக்குது. இப்போ ஒரு தொழிலேயே வந்து ஒரு வழக்கு, ஏன்னா அந்த சனி பயிற்சியாக இருக்கும் பொழுது இந்த வழக்கு மாட்டியிருப்பாங்க, ஒரு பணத்தை கொடுத்தோ இல்லை தொழில் சார்ந்த வழக்குகள் பிரச்சனைகள் தான் அதெல்லாம் தீர்ப்பது. தொழில் சம்பந்தமான நம்மளுக்கு தொழிலுக்கு ஒரு சொந்தமான இடம் வாங்குறது, இல்லை மேலதிகாரியே வந்து ரொம்ப இவருக்கு டார்ச்சர் கொடுத்துருந்தாருன்னா அவர் வந்து உங்களை வந்து நல்லா ஸ்டடி பண்ணி பார்த்துருந்து நீங்கள் நல்லா உண்மையாக உழைக்கிறீங்கன்றதை அறிந்து உங்களுக்கு சப்போர்ட் பண்ணுவார் ப்ரமோஷனுக்காக. அந்த மாதிரியான ஒரு அருமையான சூழலும் இந்த காலகட்டம் ஏற்படும். பெண்கள் வந்து இந்த காலகட்டம் நல்லா வந்து கைப்பக்குவத்தோடு சமைத்து நல்லா குடும்பத்தில் இருப்பவங்களுடைய அன்பையும் பாராட்டியும் பெறுவது, அதுதான் வந்து உங்கள் வாழ்க்கையில் மிகப்பெரிய சக்ஸஸ்லாம். ஓடி ஓடி செஞ்சேன், உழைச்சேன், யாருமே வந்து என்னை கவனிக்க மாட்றாங்க, எனக்கு ஒரு அங்கீகாரமே இல்லைன்னு கவலைப்பட்டீங்களா, அதெல்லாம் மொத்தமாக சேர்த்து இப்போ வந்து உங்களுக்கு ஒரு பாராட்டுகள் கிடைக்க போகுதுன்னு சொல்லலாம். உடல் ஆரோக்கியத்தில் ஒரு நீண்ட காலமாக வைத்தியம் எடுத்திருந்தீங்கன்னா இயற்கை உணவு மூலமும் இயற்கை வைத்தியம் மூலமும் உங்களுக்கு பரிபூர்ணமாக குணமடைஞ்சிரும். அப்போ கன்னிக்கு இந்த காலகட்டம் நல்ல ஒரு தொழில் முன்னேற்றத்தையும் பொருளாதார வளர்ச்சியையும், நிறைய ஸ்ட்ரகிள்ஸ் நம்ம சொல்லவே வேண்டாம். ராகு இருந்து படாத பாடப்பட்டது நகர்ந்தது ஒரு பெரிய விஷயம். இப்போ குருவானவர் இதற்கெல்லாம் வந்து மொத்தமான சொல்லுவோம் இல்லையா, நம்ம வந்து நான் இவ்வளோ பூஜை பண்ணியிருக்கேன், இவ்வளோ சாமி கும்பிட்டுருக்கேன், இவ்வளோ நல்ல காரியங்கள் பண்ணியிருக்கேன், ஆனால் கடவுளுக்கு கூட கண்ணு இருக்கான்னு தெரியல, எனக்கு ஒரு நல்லது நடக்க மாட்டேதே வாழ்நாளில், எனக்கு நடக்கலை, என் குடும்பத்துக்கு செஞ்சாலும் நடக்கலை, என் பிள்ளைங்களுக்கும் நடக்கலை, இல்லை எனக்கு ஒரு குழந்தை பாக்கியமே இல்லை அப்படின்றவங்களுக்குலாம் இப்போ அனைத்து விதமான பலன்களையும் கொடுத்துட போகிறார். நல்ல லாபம், தொழில், பொருளாதார வருவாய், குழந்தை பாக்கியம், குழந்தைகள் நலன்கள், உங்கள் பிள்ளைங்களுக்கு ஒரு கல்யாணம் அமையிறது, தொழில் அமையிறது, அவங்க முன்னேற்றத்தை பார்த்து நீங்கள் சந்தோஷப்படுவது, உங்கள் வாழ்க்கை முன்னேற்றம், தொழில் முன்னேற்றம், பொருளாதார முன்னேற்றம்னு அனைத்து வகையிலுமே ஒரு ஃபுல் வந்து ஒரு சொல்லுவோம் இல்லையா, ஒரு முழுமையான பலனை, ஒரு தன்னிறைவான பலனை வந்து உங்களுக்கு கொடுத்து உங்களை மகிழ்விக்க போகிறார் அப்படின்னு வந்து சொல்லலாம். இந்த காலகட்டம் நீங்கள் வந்து வழிபட வேண்டிய தெய்வம் என்னன்னு கேட்டிங்கன்னா அம்பாள் வழிபாடு ரொம்ப அருமையாக செய்யணும். தாயாருடன் இருக்கக்கூடிய பெருமாள் வழிபாடு வந்து செய்வது ரொம்ப சிறப்பு. மகாலட்சுமி வழிபாடு உங்களுக்கு மங்களகரமான பலன்களை கொடுக்கும் அப்படின்னு வந்து சொல்லலாம். சனிக்கிழமை தோறும் நீங்கள் சின்ன திருவடி என சொல்லக்கூடிய ஆஞ்சநேயரையும் பெரிய திருவடி என்று சொல்லக்கூடிய கருடாழ்வாரையும் வழிபட்டு அந்த பெருமாளுக்கு வந்து துளசி மாலை சாற்றி வழிபடும் பொழுது மிகப்பெரிய பலனை வந்து கன்னி ரொம்ப கனிவாக காணும் அப்படின்னு வந்து சொல்லலாம். எப்போ வந்து இந்த நடப்பாதை செய்வாங்க இல்லையா, இனிமேல் வரக்கூடாதுன்னா தைப்பூசம் வந்துடும். அப்போ அந்த நடப்பாதை செய்கிறவங்களுக்குலாம் உங்களால் இயன்ற உதவிகளை செய்வதும், அதே போல் அந்த ஆலயங்களில் வந்து இந்த நெய்வேத்தியம் செய்வாங்க, அந்த பிரசாதம் செய்கிற இடம் இருக்கும், அந்த அந்த இடத்துல இருக்கிறவங்களுக்கு உங்களால் முடிஞ்சால் அவங்களுக்கு ஒரு ட்ரெஸ் வாங்கி கொடுக்குறது, அவங்களுக்கு எதனா ஒரு ஹெல்ப் பண்ணுறது, அவங்களுக்கு தேவைகளை வந்து பூர்த்தி செய்வது கொடுப்பது, அந்த மாதிரி செய்து கொடுக்கும்பொழுது உங்களுக்கு ரொம்ப மிகச்சிறப்பான பலன்களை காணலாம். கன்னிக்கு இந்த காலகட்டம் டெய்லியும் வீட்டில் வந்து கனகதாரா சோஸ்திரமும் செல்வ செழிப்புக்கு, இல்லை உடல்நிலை குறைபாடு இருக்குதுன்னா விஷ்ணு சஹஸ்ரநாமத்தை ஓட விட்டு கேட்பது அருமையான பலன்களை தரும். அப்போ கன்னிக்கு தொழில், திருமணம், வேலைவாய்ப்பு, குழந்தை பேறு அப்படின்னு அனைத்திலும் இருக்கக்கூடிய பிரச்சனைகளை சீர்படுத்தி கொடுக்க போகுது. உங்கள் தசா புத்தி சிறப்பாக இருக்கும் பட்சத்தில் முழுமையான பலன்களை அட்டகாசமாய் பெறப்போகுது கன்னி அப்படின்னு சொல்லலாம். கன்னி ராசி லக்னக்கார அன்பர்களுக்கு என் நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த ராசிக்கான குரு வக்ர பலன்களை வந்து பார்த்துருக்கிறோம். மேற்கொண்டு உங்களுக்கு கூடுதலான தகவல்கள் தேவை, ஒரு திருமண விஷயமா, இல்லை ஒரு தொழில் விஷயமா, இல்லை வீடு கட்டணும், வண்டி வாங்கணும், இல்லை ஒரு முக்கியமான முடிவுகளை எடுக்கணும் அப்படின்றவங்கெல்லாம் கீழ்கண்ட எண்ணுக்கு தொடர்பு கொள்ளுங்க. ஏன்னா இந்த குரு வக்ரம் உங்களுக்கு வந்து பொருளாதாரத்துக்கு சப்போர்ட் பண்ணுதா, இல்லை திருமணம், குழந்தை பாக்கியம் போன்ற சுப நிகழ்வுகளுக்காக சப்போர்ட் பண்ணுதா என்பதெல்லாம் உங்கள் சுய ஜாதகத்தை ஆய்வு செய்வதன் மூலம் மட்டுமே நம்ம தெள்ள தெளிவாக இன்னும் டீப்பாக வந்து அனலைஸ் பண்ணலாம். மற்றும் ஒரு சிறப்பான பதிவில் சந்திக்கும் வரை தங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்வது Adithya Swarnalakshmi. இறை அருளால் அனைத்தும் நிறைவாகட்டும்.